Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ரொம்பவே புதுசான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப புதுசாகவும் இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத டிப்ஸாகவும் இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட Bismi Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு செஞ்ச ரசம் எல்லாம் மீதமாயிருச்சு அப்படின்னா இதை வந்து அடுத்த நாளைக்கு யாருமே சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் வந்து நினைக்கலாம், முந்தின நாள் செஞ்ச ரசத்தை கூட நீங்கள் வச்சு அடுத்த நாளைக்கு யூஸ் பண்ணணுமா அப்படின்னு. ஆனால் இவ்வளோ ரசம் இருக்குது, இதை வந்து வேஸ்ட்டாக கீழேயும் தூக்கி கொட்ட முடியாது. ஸோ இந்த மீந்து போன ரசத்தை நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம இப்போ செஞ்ச புது ரசம் மாதிரி மாற்றிடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயில் நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ரசப்பொடி சேர்த்துட்டு நம்ம வச்சிருக்க ரசத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து கருவேப்பிலை பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா தாளிச்சிட்டு ரசத்தை ஊற்றும் போது இதோட வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம ரசப்பொடியெல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து இதில் உப்பு செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக தண்ணியெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா? ஸோ உப்பு பத்தாத மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ரசம் வந்து எப்பயும் போல் நல்லா கொதிக்கிற அளவுக்கு நுர கட்டி வரணும். ஸோ அது வரைக்கும் இதை நம்ம சூடு பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சைட்லலாம் நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை நல்லா பிச்சு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ரசம் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நேற்று செஞ்ச பழைய ரசம்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டும் வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை டின்னருக்கோ ஃப்ரிட்ஜில் மாவு இருக்குது, அதை வச்சு ஈஸியாக தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் டப்பாவை திறந்து பார்க்கும்போது தான் தெரியும் மாவு வந்து காலியாக போகுது, ரொம்ப கம்மியான அளவில் தான் இருக்குது அப்படின்னு.
இந்த மாவை வச்சு ஒரு மூணு தோசை தான் சுட முடியும். ஆனால் இந்த நேரத்தில் இதுக்காக நம்ம வந்து வேறு டிஃபனும் செஞ்சிட்ருக்க முடியாது. அப்படிங்கிற நேரத்தில் இந்த மூணு தோசை சுடுற மாவை வச்சு நம்ம வந்து ஆறு தோசை வரைக்கும் தாராளமாக சுடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா ரவை தான். வேறொரு சின்ன கிண்ணத்தில் நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். இது வந்து இட்லி ரவை கிடையாது, நம்ம எப்போவுமே உப்புமாவுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற சாதாரண ரவை தான். இப்போ இந்த ரவையில் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. இந்த ரவை வந்து நல்லா ஊறுற அளவுக்கு சேர்த்தாலே போதும். தண்ணி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ரவை வந்து தண்ணி எல்லாத்தையும் நல்லா உறிஞ்சிட்டு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். இப்போது இதை வந்து நம்ம வச்சுருக்க தோசை மாவில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவே கலந்துரும் நம்ம வந்து ஊற வச்சுருந்ததுனால. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதோட கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண வெங்காயம், மல்லி இலை, பச்சை மிளகா, அப்புறம் இந்த ரவைக்கு தேவையான உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் நீங்கள் வந்து பொடியாக கட் பண்ண இஞ்சி, துருவின கேரட் கூட சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து இதில் ரவையெல்லாம் சேர்த்துருந்ததுனால மாவு வந்து நல்லா திக்காக இருக்கும். ஸோ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவோட அளவு வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் தாராளமாக ஆறு தோசை வரைக்கும் ஊற்றிக்கலாம். இந்த மாவில் தோசை ஊற்றும் போது கல்லில் ஒட்டிக்குமோ எடுக்க வராதோன்னு எல்லாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம், சூப்பராக எடுக்க வரும். அதே மாதிரி நம்ம வந்து ரவை வெங்காயம் எல்லாம் சேர்த்துருந்ததுனால தோசையும் வந்து ரொம்ப கிறிஸ்பியாகவும் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இனி வந்து உங்கள் வீட்டில் தோசை மாவு கம்மியாக இருக்கிற நேரத்தில் இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் நம்ம வந்து அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது இதோட கலரும் வாசனையும் மாறாமல் ரொம்ப நாளைக்கு இதை ஃப்ரெஷ்ஷாகவே எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோலேயே நான் வந்து நிறைய டிப்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடில் குறைஞ்சது ஆறுலேருந்து ஏழு மாதம் வரைக்கும் நீங்கள் அரைச்சி வைக்கிற இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் கூட கலர் மாறாமல் வாசனை மாறாமல் நீங்கள் எப்படி அரைச்சி வச்சிங்களோ அதே ஃப்ரெஷ்னஸோடு இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பேனை சூடு பண்ணியிருக்கேன். பேன் வந்து ரொம்ப சூடாயிடக்கூடாது. அடுப்பை வந்து ரொம்ப கம்மியாக வச்சுட்டு பேனை லைட்டாக சூடு பண்ணிக்கிட்டால் போதும். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா உப்பு தான். உப்பு வந்து நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுக்கு நம்ம கல் உப்பு சேர்க்கக்கூடாது, இந்த மாதிரி தூள் உப்பு தான் சேர்க்கணும். இப்போ வந்து இந்த உப்பை இதில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம சேர்க்குற உப்பில் ஈரப்பதம் இருந்தது அப்படின்னா இஞ்சி பூண்டு விழுது வந்து சீக்கிரமாக தண்ணி விட்டு கெட்டு போயிடும். ஸோ இதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாத அளவுக்கு வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. இதை அரைக்கும் போது நம்ம சேர்க்குற இஞ்சி பூண்டுலையும் சரி மிக்சி ஜார்லையும் சரி சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும்.
ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி மட்டும் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா பூண்டும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்படி அரைச்சிங்கன்னா ஈஸியாக அரைப்பட்டுரும். சரியாக அரைப்படலை அப்படின்னா இதில் வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. இதுக்கு பதிலாக நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற நார்மல் குக்கிங் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க உப்பு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதோட சேர்த்து இதையும் நல்லா அரைச்சிக்கலாம். உப்பு வந்து நல்லா ஆறி இருக்கணும், சூடாக இருக்கும்போது சேர்க்கக்கூடாது. இதை ஸ்டோர் பண்ணுற பாட்டிலையுமே கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கணும். இப்போ இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா மூணுலேருந்து நாலு மாதம் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து ஏழு எட்டு மாதமெல்லாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஃப்ரீசரில் வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ஃப்ரீசரில் வைக்கும்போது ஏழு எட்டு மாதம் வரைக்குமே கொஞ்சம் கூட கலர் மாறாமல் வாசனை மாறாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இங்கே நான் வந்து ரெண்டு டப்பாவில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து ஃப்ரிட்ஜிலையும் ஒன்று ஃப்ரீசர்லையும் வச்சுப்பேன். ஃப்ரிட்ஜில் இருக்கிறது காலியானதுக்கப்புறமா ஃப்ரீசரில் இருந்ததை எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். இந்த டிப் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமான அளவில் வாழைப்பழம் வாங்கிட்டோம் அப்படின்னா இது எல்லாமே நமக்கு வந்து ஒரே நேரத்தில் பழுத்து வந்துடும். எல்லாமே ஒரே நேரத்தில் பழுத்துருச்சு அப்படின்னா நம்ம ஒரே நேரத்தில் யூஸ் பண்ணவும் முடியாது, சீக்கிரமாகவும் கெட்டு போயிடும். ஆனால் இதிலிருந்து ஒரு வாழைப்பழம் கூட வேஸ்ட் ஆகாத அளவுக்கு இதை மொத்தத்தையும் நம்ம சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாழைப்பழம் எல்லாமே ரொம்ப காயாக இருக்குது. இது பழுக்கிறதுக்குமே நமக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ இதை வந்து நம்ம ரெண்டு பாதியாக பிரிச்சுக்கலாம். இந்த பழம் வந்து சீக்கிரமாக பழுக்கக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணுங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இது சீக்கிரமாக பழுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பெரிய நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த நியூஸ் பேப்பரில் நம்ம பழத்தை வச்சு நல்லா கவர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது என்னாகும்னா, பொதுவாக வாழைப்பழம் வந்து நாலு நாளில் பழுத்துரும் அப்படின்னா இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் சுற்றி வைக்கும்போது ரெண்டு நாளிலேயே பழுத்துரும். இந்த மீதி வாழைப்பழத்தை நான் வந்து இன்னும் கொஞ்ச நாள் வச்சு யூஸ் பண்ணணும். ஸோ இதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த மாதிரி ஒரு செல்லோ டேப் எடுத்திருக்கேன். இப்போது இந்த செல்லோ டேப்பை வாழைப்பழத்தோட காம்பு பகுதியை சுற்றி நல்லா டைட்டாக போட்டு விட்டுறலாம். இந்த வாழைப்பழத்தோட காம்பு பகுதியில் காற்றுப்படாமல் இருந்தது அப்படின்னாலே இந்த பழம் வந்து நமக்கு சீக்கிரமாக பழுக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு செல்லோ டேப் போட்டு சுற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் கவர் இருந்ததுன்னா இந்த காம்பு பகுதியை சுற்றி நல்லா டைட்டாக கட்டி விட்டுறலாம். ஸோ இது வந்து பழுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாளாகும். ஸோ ஃபஸ்ட் நம்ம நியூஸ் பேப்பரில் சுற்றி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்களும் நிறைய வாழைப்பழம் வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாழைப்பழம் கூட வேஸ்ட் ஆகாத அளவுக்கு எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான ஒரு டிப் தான். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி பிரிண்டட் டிஷர்ட்ஸ் இருக்கும். அதாவது இந்த மாதிரி கார்ட்டூன் கேரக்டர்ஸ், ஃபுட்பால் இல்லை வந்து நிறைய கலர்ஃபுல்லான ஃப்ளவர்ஸ் எல்லாம் போட்டு இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் எல்லாம் வந்து குட்டீஸ் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற ட்ரெஸ் எல்லாத்தையும் எப்படி மெயின்டைன் பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். இந்த மாதிரி பிரிண்டட் டிஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாளாக நாளாக இந்த பிரிண்ட் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உரிய ஆரம்பிச்சிடும். ஒன்று ரெண்டு தடவை துவைச்ச உடனேயே பார்த்தீங்கன்னா இந்த பிரிண்டில் இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமாக கோடு விழ ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறமா இதை போடுறதுக்கே அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் துவைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த பிரிண்ட் எல்லாம் உள்பக்கம் இருக்கிற மாதிரி ஃபுல்லாக பெரட்டி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து வாஷிங் மிஷினில் துவைச்சாலும் சரி, இல்லை கையால் துவைக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டோம் அப்படின்னா பிரிண்ட் வந்து உள்பக்கமாக போயிடும். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து டேமேஜ் ஆகாது. துவைச்சதுக்கு அப்புறமா இந்த ட்ரெஸ்ஸை நம்ம காய போடும் போதுமே பிரிண்ட் வந்து உள்பக்கம் இருக்கிற மாதிரி வச்சு தான் காய போடணும். அதே மாதிரி இதை வந்து டைரெக்டாக வெயிலில் போட்டுறாமல் நிழல்லையே நீங்கள் வந்து காய வச்சுக்கலாம். அடுத்து இந்த ட்ரெஸ்ஸை அயன் பண்ணும்போது நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா அயன் பாக்ஸை அப்படியே எடுத்துகிட்டு போய் இந்த பிரிண்ட் மேலே வச்சு அயன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாது. சூடான அயன் பாக்ஸை இதில் வச்சு அயன் பண்ணும்போது என்னாகும்னா இந்த பிரிண்ட் வந்து அப்படியே அயன் பாக்ஸில் ஒட்டிக்கும். அப்படி இல்லைன்னா ட்ரெஸ்ஸுலேருந்து எடுத்துக்கிட்டு வந்துடும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி அயன் பண்ணணும்னா இதுக்கு மேலே ஒரு துணி விரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கர்ச்சீஃப், அப்படி இல்லைன்னா ஒரு துண்டு எதுவாக இருந்தாலுமே ஓகே தான். அயன் பண்ணும்போது இதோட சூடு வந்து ரொம்ப கம்மியான அளவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. அடுத்து வந்து இந்த டிஷர்ட்டை நம்ம எப்பயும் போல் மற்ற டிஷர்ட்ஸ் எல்லாம் எப்படி மடிப்போமோ அதே மாதிரி மடித்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மடித்து வைக்கிறதுனால இந்த ட்ரெஸ்ஸில் இருக்கிற பிரிண்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்துக்கிட்டு வராது. ஸோ இப்போ நான் சொன்ன ஸ்டெப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டட் ட்ரெஸ் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் வந்து எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Chicken fry, chicken sixty five எல்லாம் பண்ணும்போது நிறைய பேர் சொல்கிற மிஸ்டேக் என்னென்னா சிக்கனை ஃப்ரை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் கூட சாஃப்டாகவே இருக்க மாட்டேங்குது, சிக்கன் வந்து நல்லா ஹார்டாயிருதுன்னு சொல்கிறீங்க. ஸோ இதுக்கான ஒரு சூப்பரான டிப் தான். இப்போ நான் சொல்கிற ஒரே ஒரு பொருளை மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து பாருங்கள். சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணி முடிச்சு எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி நல்ல சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். நீங்கள் எப்போவுமே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் சேர்ப்பீங்களோ எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. கடைசியாக நான் இது கூட கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கனுக்கு நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்க்கும் போது சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் வரும். மசாலா எல்லாத்தையுமே நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் எடுத்துட்டு இதை வச்சு சிக்கனில் அங்கங்கே லைட்டாக குத்தி விட்டுருங்க.
இந்த மாதிரி நம்ம ஃபோர்க் வச்சு குத்தி விடும்போது சேர்த்துருக்க மசாலா எல்லாமே சிக்கன் உள்ள நல்லா ஏறும். அதே மாதிரி சிக்கனும் வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக வரும். அடுத்து இந்த சிக்கனை அப்படியே எடுத்து ஒரு முப்பது நிமிஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. முப்பது நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் எடுத்து ஃப்ரை பண்ணிங்கன்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வரும். இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால வெளியில் இருக்கக்கூடிய லேயர் வந்து நல்ல கிறிஸ்பியாகவும் உள்ளக்கு வந்து சாஃப்டாக ஜூஸியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுலேருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalukku subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.